Hi, good morning guys. இன்றைக்கு காலையில் சனிக்கிழமை 7 மணி. நாங்கள் இன்றைக்கி ஜெர்மனுக்கு திரும்ப வெளிக்கிட போகிறோம். நேற்று நல்லா சுற்றி தெரிஞ்சதால் கொஞ்சம் த்ரோட் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீல். ஸோ வந்து 2 நாளாக இங்கே தங்கியிருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த இடத்தை என்னால் எடுக்கலாம் போயிட்டு, ஸோ போகிற நேரமாவது குயிக்காக டக்குன்னு ஒரு வீடியோ ஒன்று செய்வோம்னு இந்த இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக ஒரு சின்ன குயிக் வீடியோ ஒன்று எடுப்போம் கொண்டு வந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். அதுக்கு முதல் சின்ன இந்த இந்த நான் இருக்கிற இடத்தை பற்றி உங்களுக்கு ஒருக்கா சொல்லிடுறேன். இங்கே நாங்கள் ஒரு 3 நாள் தங்கியிருந்தோம். இந்த 3 நாளில் இங்கே இருக்கிற கூடுதலான இடங்களை நாங்கள் பார்த்துட்டோம். மற்றது இந்த நாங்கள் தங்கியிருந்தது வந்து ஒரு கேம்பிங் ஓனும் கேம்பிங் மொபைல் ஹவுஸ் அப்படின்ட்டு எல்லாமே பட்ஜெட் தான். ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த அட்ரஸ். மற்றது இதில் ப்ரைஸ் வந்து 3 நாளைக்கும் 327 யூரோ. நல்ல சீப்பானது. நான் அந்த ரூம் டூர் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். எல்லா வசதியும் இருக்குது. கொஞ்சம் இடம் மட்டும்தான், ஆனால் வசதிகள் எல்லாமே இருந்தது. எங்களுக்கு பிடிச்சிருந்தது. மற்றது ரிசப்ஷனில் முன்னால் வேலை செய்கிற ஆட்கள் சரியான ஃப்ரெண்ட்லியாக எங்களோட பழகினவங்க. எல்லா கேள்விகளுக்கும் சரியாக எங்களுக்கு அவங்களோட பாசம் எங்களுக்கு தெரியாட்டியும் அவங்க எங்களோட அந்த நல்ல வடிவாக எங்களுக்கு எல்லாம் விளங்கப்படுத்தினவங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இங்கே தங்கியிருந்தது எனக்கு 100% கம்ஃபர்டபுள். மற்றது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இது வந்து நாங்கள் 3 நாளைக்கு தங்கியிருந்த இந்த ரூம்டான ப்ரைஸ். ஸோ இதுதான் அந்த கேம்பிங்னு போட்டுருக்கு பாருங்க. இதுதான் அந்த கேம்பிங் செரினிசிமா அப்படின்னு தான் இந்த இடத்தோட பேர். ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் இது வந்து அந்த கேம்பிங்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தோடனே வர்ற பஸ் ஸ்டாண்ட். நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா வெனிஸ் பக்கம் போவீங்க. அதே இது இந்த பக்கம் போனீங்கன்னா பாதுவா பக்கம் போவீங்க. ஸோ ரெண்டு பக்கமும் பஸ் ஸ்டாண்ட் வந்து கிட்ட கிட்ட தான் இருக்குது. ஸோ அதால் இந்த டிரான்ஸ்போர்ட் பிரச்சனைகள் வாரதுக்கு கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் ஷெடியூல்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஒரு 15 நிமிஷம், அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்காவது எப்படியாவது ஒரு பஸ்ஸாவது வரும் நீங்கள் போய் சேர்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்படி நாங்கள் வெனிஸுக்கு போகணும்டா அதுக்கேற்ற ஒரு லிஸ்ட் ஒன்று தந்துடுவாங்க. அதாவது இந்த பஸ் ஷெடியூல் ஒன்று தந்துடுவாங்க. இந்த பஸ் ஷெடியூலில் இருக்கிற டைமிங்கில் பார்த்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீட்டை விட்டு வெளியே வரலாம். மற்றது 24 மணித்தியாலம், 48 மணித்தியாலம், 72 ஒரு கிழமை அப்படியான அதுக்கான பஸ் டிக்கெட் கார்டும் எடுக்கலாம். ஸோ 6 வயசுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு பஸ் டிக்கெட் காசு தேவையில்லை. மற்றது அவங்களோட ரூல்ஸ் ரெகுலேஷன் அப்படின்னு ஒரு பேப்பர் ஒன்று தந்தவங்க. இது வந்து வெனிஸுக்கு போகிறதுக்கான பஸ் ஷெட்யூல். அதுக்கு பிறகு அவங்க பாதுவா போகிறதுக்காக இன்னொரு ஷெட்யூல் ஒன்று தந்தவங்க. ஸோ இது பாதுவா போகிறதுக்கான ஷெட்யூல். ஏன்னா இது நாங்கள் மொத்த பக்கம் இருந்து மற்ற பக்கம் தான் இந்த ஷெட்யூல், மற்ற பஸ் மற்ற சைடில் இருந்து தான் இந்த பாதுவாக்கு போகணும். நான் இப்போ இருக்கிற இடம் வந்து வெனிஸுக்கு போகிறான சைட். அதுக்கப்புறம் அவங்க அப்படி நாங்கள் டிக்கெட் நாங்கள் அந்த ரிசப்ஷன்லேயும் வாங்கலாம். இதுதான் வெனிஸோட பஸ் டிக்கெட் கார்டு. நாங்கள் இப்போ போகிற இடம் அவங்களுக்கு சொல்லி சொன்னோம்னா இப்படியான ஒரு கார்டில் அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி தந்துடுவாங்க. போகிற நேரம் வார நேரம் நாங்கள் பஸ்ஸில் ஸ்கேன் பண்ணணும். ஸோ இதுதான் இந்த வெனிஸோட பஸ் டிக்கெட் கார்டு. நான் முதவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, பஸ் டிக்கெட் வந்து இங்கே வந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கே வந்து மலிவு. நான் பாதுவாக்கு போய் வர்றதுக்கு எனக்கு ஒரு மணித்தியாலம் பஸ்ஸில், அதுக்கு அவங்க 10 யூரோ தான் எடுத்தவங்க. அதே மாதிரி வெனிஸ் சிட்டிக்கு போகிறதுக்கு போய் வாரத்துக்கு ஒரு மணித்தியாலம் தான். சாரி, பாதுவாக்கு போகிறதுக்கு 2 மணித்தியாலம், அதாவது போகிறதுக்கு ஒரு மணித்தியாலம், வாரத்துக்கு ஒரு மணித்தியாலம் 10 யூரோ. வெனிஸுக்கு வந்து போகிறதுக்கு அரை மணித்தியாலம், வாரத்துக்கு அரை மணித்தியாலம், ஒரு மணித்தியாலம், அதுக்கு 3 யூரோ சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே டிரான்ஸ்போர்ட் வந்து மலிவு. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னா, நான் இது தங்கியிருந்த இடம் வந்து இப்படி தான் இருக்கும் கைஸ். இது வந்து ஒரு கேம்பிங் இருக்கிற கேம்பிங் மொபைல்ன்னுவாங்க. ஸோ இதுதான் அதோட மேப், இப்போ நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன். இந்த இடத்துல இருந்து இந்த சைடு அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன டூர் ஒன்று கொண்டு போய் ஃபுல்லாக என்னென்ன இருக்குன்னு காட்ட போகிறேன். இந்த பெண்ணால் மார்க் பண்ணி இருக்கிறது தான் நாங்கள் தங்கியிருந்த இடம். அதனால் அவங்க பெண்ணால் மார்க் பண்ணி தந்திருந்தவங்க இது அவங்களோட பேப்பர்ஸ். ஸோ நாங்கள் இப்போ ஒரு சின்ன ஒரு டூர் ஒன்று போக போகிறோம் கைஸ். அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் இறங்கி வந்தோம்டா இதுதான் அவங்களோட மெயின் கேட். இது வந்து ரிசப்ஷன். இது ரிசப்ஷன் கைஸ். இது வந்து ஒரு சின்ன மார்க்கெட் மாதிரி, ரெஸ்டாரண்ட் அது எல்லாமே இருக்குது. இதுதான் இவங்களோட மேப். இப்போ நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். இந்த 74 75 நாங்கள் தங்கியிருந்த இடம். ஸோ இதிலிருந்து இது இவ்வளமும் ரூம்ஸ் வீடுகள் இருக்கிறது. இது ஒரு சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டிடம். நான் அதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்க்கிங் டென்ட் அடிச்சிருக்கிற இடம். இதெல்லாம் டென்ட் அது கேம்பிங் ஓனுங்களோட வர்ற இடம். ஸோ இது வந்து public shower, public toilet bathroom. இதுவும் வீடுகள். ஸோ எல்லா இடத்துலையும் வீஃபி இருக்குது இங்கே. அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் எங்கே போனாலும் வீஃபி கவரேஜ் ஃபுல்லாக இருக்குது. Reception, opening time, market, restaurant, bar opening time எல்லாம் இருக்குது. நான் இந்த இடத்தோட லிங்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன். இது வந்து அவங்களோட ஒரு ரெஸ்டாரண்ட். இதில் ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்றும் இருக்குது. நான் அதையும் காட்டுறேன். இது வந்து அவங்க ரெஸ்டாரண்ட். இது அவங்களோட ப்ரைஸ் லிஸ்ட், ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற ப்ரைஸ் லிஸ்ட். பெரிய எக்ஸ்பென்சிவ் ஆக நாங்கள் நினைக்கிற மாதிரி எக்ஸ்பென்சிவும் இல்லை. இப்போ சாம்பிள் பார்ப்போம்னு சொன்னால் லசானியா போலனீஸை வந்து 11 ரூபா தான். ஸ்பகதி ஐட்டம் 12 ரூபா. ஸ்பகதி போலனீஸை வந்து எல்லாம் 11 ரூபா தான். அது நார்மல் ப்ரைஸ் தான். ஆனால் அந்த போர்ஷன் குவான்டிட்டி வந்து எவ்வளோன்னு எனக்கு தெரியல. என்ன நாங்கள் இங்கே சாப்பிட இல்லை. ஸோ அதால் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் சேம் எல்லா இடத்துலையும் தான். கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் ஐட்டம் தான் கொஞ்சம் விலை கூட. பார்த்தீங்கன்னா தெரியும், பியர் எல்லாம் வந்து 4 யூரோ, 4 யூரோ, 5 யூரோ. மற்றது கப்பச்சினோ எல்லாம் நார்மல் ப்ரைஸ் தான். கப்பச்சினோ வந்து 2 யூரோ. நார்மல் கஃபே எக்ஸ்பிரஸ் 1 ரூபா 50 சதம். பிட்சா எல்லாம் 7 ரூபா, 8 ரூபா. ஆக கூடினது 11 ரூபா தான்.
ஸோ ப்ரைஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே. இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது. நாங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணோம்னா ஒரு ஆளுக்கு 6 யூரோ. பிரேக்ஃபாஸ்ட்டும் இங்கே எடுக்கலாம். அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஸ்விம்மிங் பூல் நாங்கள் யூஸ் பண்ணலை. ஒரு சின்ன இடம், நாங்கள் வாரணும் நிறைய பேர் இருந்தவங்க. ஸோ அது யூஸ் பண்ணல. லக்கேஜ் ஸ்டோர் இருக்குது, சின்ன விளையாட்டு இடம் இருக்குது. ஸோ இப்படி ரெண்டு பக்கமும் வீடாக தான் இருக்கும். இந்த பக்கம் இந்த பல்கோனோட இருக்கிற இடம் வந்து, பல்கோனோட இருக்கிற வீடுகள் வந்து கொஞ்சம் விலை கூட, கொஞ்சம் தான் வசதிகளும் வேறு வித்தியாசமாக இருக்கும். இப்படி பல்கோனுகள் இல்லாமல் இப்படி மொபைல் ஃபோனுங்க இருக்கிறதுகள் வந்து கொஞ்சம் விலை குறைவு காய்ஸ். நாங்கள் வீட்டுக்கு முன்னாலே எங்களோட வீட்டு பார்க்கிங்கில் வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னாலே, சாரி வாய் தவறி வந்துட்டு, எங்களோட வீட்டுக்கு முன்னாலே நாங்கள் எங்களோட வாகனங்களை அப்படி பார்க் பண்ணலாம். ஸோ அந்த வசதி இருக்குது. ஸோ இப்போ நான் எங்களோட வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இதில் நிற்கிற சிவப்பு கலர் கார் நாங்கள் வந்த கார், அதுக்கு பின்னால் இருக்கிற வீடு எங்கட லோகன். ஸோ இப்படியே நாங்கள் நடந்து இப்போ இந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அப்படியே ஒரு கொண்டு நேராக போய் பார்ப்போம். இது எங்களோட வீடு. இது தான் கைஸ் பப்ளிக் டாய்லெட் பாத்ரூம். சில ரூம்ஸ் வந்து டாய்லெட் பாத்ரூம் இன்க்ளூடட் இல்லை, அதனால் அவங்க வந்து பப்ளிக் அங்கே விட்டுருக்குறாங்க. இது வந்து லேடிஸ் ஜென்ஸுன்னு வேறு வேறையாக இருக்குது. மற்றதில் வெண்டிலேட்டரும் மெஷினும் இருக்குது. நீங்கள் குளிக்கிற நேரம், குளிக்க வர நேரம், பாத்ரூம் போகிற வர நேரம் உங்களுக்கு ஏதாவது குடிக்கணும் இருந்தால் கண்டு ஒரு ரெட் புல் எடுத்து அடிச்சுட்டு குடிச்சிட்டு போகலாம். ஓகே, இப்படியே நேராக நடந்து நாங்கள் இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வர போகிறோம். இங்கே நிறைய நிறைய இல்லை, ஒரு சின்ன சின்ன ரூல்ஸுகள் இருக்குது. அதாவது இரவு 11 மணிலேருந்து விடிய 6 மணி மட்டும் சத்தம் போடாமல் இருக்கணும். சைலன்ஸ் டைம் உண்டு. ஸோ அந்த டைம் யாரும் சத்தம் போட மாட்டாங்க. ஸோ நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டீங்க சரிங்களா, ஒரு கேம்பிங் வாகனம் ஒன்று இருக்குது. சிலாக்கள் டென்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே எல்லாம் கூடுதலாக இந்த வாகனத்தோட வார டென்ட்டுகள்.
ஸோ அதே மாதிரி இரவு 11 மணிலேருந்து விடிய 6 மணி மட்டும் சைலண்ட் டைம்னு போட்டிருந்தது. அதாவது மற்ற பக்கத்தில் இருக்கிற நேபர்ஸுக்கு வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் அப்படி நினச்சி நாங்களும் அமைதியாக இருந்தோம். ஆனால் ஒரு இங்கே இருக்கிறவங்க என்ன செய்கிறேன்டா, கீழே விழுந்துட்டு ஓகே, இங்கே இருக்கிறவங்க என்ன செய்கிறேன்டா, சத்தம் போடாமல் இருந்து பேசி கொண்டு இருந்தவங்க. ஸோ 11 மணிக்கு பிறகும் வெளியே இருந்தவங்க, ஆனால் அமைதியாக இருந்தவங்க. ஸோ நாங்களும் ஒரு நாள் சத்தம் போடாமல் அமைதியாக இருந்தோம், என்ஜாய் பண்ணோம். இந்த இடம் எல்லாமே இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஒரே ஒரு டென்ட் மட்டும் இருக்குது பாருங்க. இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு காசு. இப்போ நாங்கள் வந்து வீடு மாதிரி அந்த மொபைல் ஃபோனு மாதிரி இருந்ததால் எங்களுக்கு ஒரு ப்ரைஸ். வீடு இல்லாமல் இப்படி டென்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் குறைவு. அதாவது அவங்க இருக்கிற அந்த டென்ட்டுக்கு மட்டும்தான், அந்த டென்ட் இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் அவங்க சார்ஜ் பண்ணணும். அப்படி இருந்தது. இது வந்து ஒரு மொபைல் ஃபோனு, அவங்க வாகனத்தில் வந்து இப்படி டென்ட் மாதிரி எல்லாம் அடிச்சு இருக்கிறாங்க. ஸோ நான் இப்போ இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு நான் இருந்த இடத்தை காட்டுறேன். இந்த குப்பை வசதி, இந்த குப்பை போடுற வசதி எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. திரும்பி பாருங்க, அந்த கை கெட்டு கண்ணு கெட்டுற தூரத்தில் தான் இன்னொரு இடம் இருக்குது. மற்றது இடையில இடையில இப்படியான சின்ன சின்ன குப்பை போடுற தொட்டிகளும் இருக்குது. இந்த வாய்ஸ் வந்து என்னென்னு தெரியலை, கொஞ்சம் மாறின மாதிரி இருக்குது. ஸோ கைஸ், இதுதான் நாங்கள், அதாவது நாங்களும் எங்களோட வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஃபேமிலியும் தங்கியிருந்த இடம். இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் கண்ணாடியால் வித்தியாசமான கலர்ஸ். இது வந்து ஒன்று சார்ஜ். இப்படி ஒவ்வொரு ஃபெசிலிட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூமுகளும் வீடுகளும் ஸ்பெஷலிட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஸோ நாங்கள் தங்கியிருந்த இடத்து ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டேன். கிட்ட வந்துட்டேன் எங்களை வீட்டுக்கிட்ட. இதுதான் இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ். நீங்களும் அப்படி வெனிஸ் பக்கம் வந்தீங்கன்னா வெனிஸ்ல இருந்து வெனிஸ் சிட்டிக்கு போகிறதுக்கு பெரிய தூரம் இல்லை. ஒரு பஸ் ரைட் வந்து 23 24 நிமிஷம் தான் காட்டினது. ஸோ நீங்கள் கொஞ்சம் வெனிஸுக்கு வெளியே வந்து இப்படியான இடத்துல தங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் குட்டில் பட்ஜெட்டில் உங்களோட வீடு ரூமுகளை நீங்கள் கிளியர் பண்ணலாம் கைஸ்.
இதில் வந்து பப்ளிக் கிச்சன் ஒன்று இருக்குது. இது வந்து பப்ளிக் டாய்லெட் பாத்ரூம். ஸோ நாங்கள் இப்போ தங்கியிருந்த இடத்த சுற்றி உங்களுக்கு காட்டிட்டேன், நானும் பார்த்துட்டேன். காலையில் இப்போ 7 மணி. ஒரு சின்ன ஒரு ஃபிட்னஸ் ஒன்றும் செஞ்சிட்டேன். இப்போ நான் ஃபுல்லாக இது நடந்தது ஒரு 500-600 மீட்டர் 700 மீட்டர் நடந்து ஒரு ஃபிட்னஸும் செஞ்சிட்டேன். ஓகே காய்ஸ், சுற்றி பார்த்தாச்சு. இனி போய் வெளிக்கிட வேண்டியது தான். நான் அடுத்த கிளிப்பில் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ். ஓ காய்ஸ், நாங்கள் இந்த கேம்பிங் போகணும்லேருந்து இப்போ வெளிக்கிடுறோம், வீட்டை போக போகிறோம். ஸோ கீ எல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு தான் போகணும் முதல்ல. ஸோ நாங்கள் அந்த கீயை கொடுத்துட்டு இங்கேருந்து இறங்குவோம். நான் காட்டுறேன் எவ்வளோ தூரம் இத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ நான் எடுத்த ரெண்டு ரூமோட கீயும். Hi, good morning.
Good morning.
Two keys.
Yes, A e B. And you have also 24? Here.
Oh, yeah. So sorry.
Yes, okay.
Sorry.
<laughs> Okay, perfect.
Okay. So thank you very much. Thanks for helping. Alles is Thank you.
Thank you very much.
Thank you.